நாங்கள்லாம் வெளியில் இருக்கோம், நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இந்து குழுமத்துக்குள்ள இந்த திராவிட கருத்தியலை புரிந்த ஒரு குழு இருக்கு. அது ஊடுருவல்ல, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதாவது திராவிட தத்துவத்தையும் அதனுடைய பயனையும் இந்த சமூகத்துக்கு அது ஏன் தேவை என்பதையும் ஒப்புக்கொண்டு பதிவு செய்யக்கூடிய, ஒப்புக்கொண்டு என்பதை விட அவர்களாக உணர்ந்தது, அது யாருக்காகவும் அவர்கள் ஒப்புக்கொண்டு செய்யல, அவர்களே தங்கள் உணர்வில் இருந்து பதிவு செய்யக்கூடிய அந்த ஒரு குழுவே இதில் இருக்கு என்பது பிருந்தா சீனிவாசன் அவர்கள், சுஜாதா, சுசித்ரா அவர்களுடைய கட்டுரைகளில் அது அவ்வளவு அழகாக இருக்கு. அதில் பிருந்தா சீனிவாசன் அவர்கள் அந்த தோழர் அப்படிங்கிற சொல்லை வந்து முதல் முதல்ல அதில் பல குழப்பம் இருக்குது, அதை மேடைகளில் யார் பயன்படுத்துறது, எப்படி வந்ததுன்னு அவங்க வந்து அதை ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக முதல் முறையாக சிங்காரவேலர் வாடியா அவர்களை பாராட்டி பேசும் பொழுது அந்த காம்ரேட் என்று வாடியா அவர்கள் சொல்லுகிறார். அதை திருவிக அவர்கள் தோழர் என்று மொழிபெயர்க்கிறார். அதன் பிறகு தந்தை பெரியார் அவர்கள் ரஷ்ய பயணம் முடித்துவிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நவம்பர் பதிமூன்றாம் நாள் குடியரசு ஏட்டில் இந்த தோழர் என்கிற சொல்லைத்தான் நாம் ஒவ்வொருவருக்கும் மரியாதை சொல்லாக பயன்படுத்த வேண்டும் என்று. இதில் ரொம்ப முதன்மையானது என்னன்னா, இதற்கு முன்பும் கூட தோழர் இப்படி சொன்னார், ரெண்டு சொற்களை தந்தை பெரியாரும் பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு சிலரை குறிப்பிடும் பொழுது தோழர் என்றோ நண்பர் என்றோ, சில பெரியவர்களை சொல்லும் பொழுது பெரியார் என்ற சொல்லையே குறிப்பிடுகிறார். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்தே தந்தை பெரியாரையும் பெரியார் என்று பலர் குறிப்பிடுகிறார்கள். நான் என்னுடைய அந்த கட்டுரை தொகுப்பில் இருக்கிறது, பினாங்கு ஜானகி என்ற ஒரு அம்மையார் மலாயாவிலே பினாங்கில் இருந்து கட்டுரைகள் எழுதி குடியரசுக்கு அப்ப அனுப்பியிருக்கிறார். எப்படி அனுப்பியிருப்பாங்க பாருங்க, கப்பல்ல வந்தா எவ்வளோ நாள் ஆகும். அவங்க வந்து அப்பவே காதல் திருமணம் பண்றவங்க, குடும்பத்தை எதிர்த்து. அவர் ஒரு தஞ்சாவூர் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் விரும்பி மணந்து கொண்ட பண்டிதர் அப்பாவு மருத்துவர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால திருமணம் செய்து கொண்டு இவர் பேரை பண்டிதை அப்படின்னு மாத்திக்கிறார். அவர் பண்டிதர்னா நான் பண்டிதை, ஏன் படித்தவங்க தான் போட்டுக்கணுமா? பண்டிதை ஜானகி. அவங்க குடும்பத்தில் உள்ள பெயர்கள்லாம் ராஜாராம் மோகன் ராய், இப்போதான் அவர் இறந்தார். அது இந்த சிந்தனை பெயர்கள் இதெல்லாம் வரும்பொழுது ஒரு சீன பெயர் வந்துடுது. அதுக்காக ஜப்பான் மலேயாவில் ஆட்சிக்கு வந்த அவ கைப்பிடித்த ஜப்பான் வந்து அவங்கள கூப்பிட்டு, நீங்கள் எப்படி இந்த பெயர் வச்சிங்க, இங்கர்சால்லாம் வைக்கிறாங்க, சமத்துவம் சமதர்மம், இந்த அவங்க அடக்குமுறையெல்லாம் எப்படி இருக்கும் ஜப்பான்காரங்க கேள்வியெல்லாம், அதையெல்லாம் வந்து அவர்கள் எதிர்கொண்டவர்கள்.
அவங்க அவர்கள் தந்தை பெரியாரை பற்றி குறிப்பிடும் பொழுது ஐயாவுடைய முதல் மலேயா பயணத்தில் அவங்க மலேயாவில் இறங்கின உடனே ஜானகி அம்மா எப்படி இருக்காங்க என்று கேட்கிறார். அவர் அப்பாவு அவர்கள் சொல்லுகிறார், அவங்க பிரசவத்துக்காக மருத்துவமனையில் இருக்காங்க. சரி, அப்போ நாங்கள் மலாய் பயணம்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்குறோம் என்று சொல்லிவிட்டு திரும்பி வந்து அந்த அம்மையாரை மருத்துவமனையில் போய் பார்த்து அந்த குழந்தையை எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொள்ளுகிறார். நாகம்மையாரும் அந்த குழந்தையை வாங்கி கொஞ்சுகிறார்கள். அந்த அம்மையாரை பற்றிய முக்கியமான செய்தி என்னன்னா, அவங்க தான் தந்தை பெரியாருக்கு முத வந்து பூத கண்ணாடியை பரிசளிக்கிறார்கள். அந்த பூத கண்ணாடி அதை மலேயாவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கொடுக்குறாங்க. சிலருக்கு பேனா கொடுக்குறாங்க, சிலருக்கு வந்து குளிர் கண்ணாடி கொடுக்குறாங்க. தந்தை பெரியாருக்கு பூத கண்ணாடி கொடுக்குறாங்க படிக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட சிந்தனையாளர். அவர் எழுதிய கட்டுரையில் இருபத்தொன்பது முப்பதுல என்ன எழுதுகிறார் என்றால், என் தந்தை எனக்கு இந்த கல்வியையாவது கொடுத்ததால் தான் நாலு பேர் மதிக்கும்படியாக நான் இருக்கிறேன். இப்படி தமிழ்நாட்டிலிருந்து வந்த பெரியார் ராமசாமி அவர்கள் என்னை வந்து மருத்துவமனையில் பார்க்கவும் என் குழந்தையை எடுத்து நெஞ்சார அணைத்து முத்தம் கொடுத்து மகிழவும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது எது என்றால் கல்விதான். அதனால் பெண்களுக்கு சீதனம் நகையல்ல கல்வி என்று அந்த கட்டுரையிலே அவர் குறிப்பிடுகிறார். அப்ப இருபத்தொன்பது முப்பதுல இருந்தே அந்த பெரியார் என்று குறிப்பிடும் பழக்கம் இருக்கிறது. ஆனால் அந்த தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில் அந்த தீர்மானம் என்ன சொல்லுகிறது என்றால், இனி அவரை செயற்கரிய செய்யும் அவரை பெரியார் என்று மட்டுமே அழைக்க வேண்டும். அதுதான் அந்த தீர்மானம்.